நீங்கள் கேட்கவிருப்பது Nirkaadhe Gavanikkadhe. எழுதியவர் Pattukottai Prabakar. ஒலிவடிவில் வழங்குபவர் Baskar S Ayer. அத்தியாயம் ஒன்று. அப்புறம் சிக்னலுக்காக காத்திருந்தபோது பக்கவாட்டில் திரும்பி கேட்டான். நீங்க தான் சொல்லணும். காற்றில் அலைந்த கூந்தல் உதிரிகளை அதட்டினாள். உனக்கு நீச்சல் தெரியுமா? காப்பிக்கோட்டை நிறத்தில் சாண்ட் கலர் சிகரெட் பிடித்திருந்தான். ம்ஹும், தெரியாதுங்க. காப்பிக்கோட்டை நிறத்தில் டைட்டாய் அணிந்திருந்தாள். மறுபடி எப்போ? இடதுகை அழுத்தியவுடன் முதுகுக்கு பின்னால் கித்தார் வாசித்தார்கள். நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப. நீச்சல் பத்தி ஏன் கேட்டீங்க? பெரிய வளையங்கள் கன்னத்தில் உரசின. சும்மா மறந்துடு. அவன் சட்டையில் மார்பருகில் குவிந்திருந்த உதடுகளை ஒரு கத்தரிக்கோல் வெட்டி கொண்டது. நீச்சல் கத்துக்கட்டுமா? ஆம்பர் தோன்ற புறப்பட்டான். நீச்சல் கத்துக்கட்டுமான்னு கேட்டேன். திரும்பி பாதி சிரித்துவிட்டு மறுபடி சாலையை பார்த்தான். ஏன் சிரிக்கிறீங்க? நான் என்ன உன்னை கல்யாணமா செஞ்சுக்க போறேன்? நீச்சல் உடையில நீ எப்படி இருப்பேன்னு பார்க்கலான்னு கேட்டேன். ரூமிலேயே கேட்டிருக்கலாம்ல. இப்ப என்ன, பரவாயில்ல, அடுத்த முறை. தீபக், நம்ம கல்யாணம். நோனோ, என் வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது. சரியான கச்சடா. அப்ப கல்யாணம் வேணாம், சும்மா ஒரு ஸ்மால் ஹவுஸா? பெரிய வீடே இல்லைன்னா இது எப்படி? நோ ரம்யா, எனக்கு எதுவுமே பெர்மனண்டா பிடிக்க போறதில்ல. பம்பாய் முழுக்க பிடிக்கல, வந்துட்டேன். படிப்பு முழுக்க படிக்கல, நிறுத்திட்டேன். அப்பாவோட செக்ரட்டரி ரம்யாவையே பிடிச்சிருக்கு, நாளைக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. சோ பாவம், உன் முறை பையனை என்னை நம்பி தள்ளி விட்டுடாத. ரெண்டாவது, ரிஸ்க் எடுத்துக்கிறதுல ஒரு த்ரில் இருக்குல்ல. ஆனா தீபக், நீங்க இப்பெல்லாம் நார்மலாவே இல்ல. எப்பவுமே நான் அப்படித்தான். உங்களுக்கு என்ன குறை? விரும்பினா நூறு ரூபாய் நோட்டால தினம் ஷூவை தொடச்சுக்கலாம். எஸ், அதுதான் என் குறைன்னு நினைக்கிறேன். ரொம்ப யோசிச்சு பாரு. ஒவ்வொருத்தன் வாழ்க்கையிலையும் அவனுக்கு ஒரு கனவு, ஒரு குறி, ஒரு லட்சியம் எல்லாமே கடைசியில பணமா தான் இருக்கும். It does every thing. அதை அடையிறதுல தான் தனி திறமைகள் பளிச்சிடுது இல்ல? ஆமா, எனக்கு அப்படி ஒரு லட்சியத்தை கொடுக்கல எங்க அப்பா. என்னோட கற்பனைக்கும் மேல அவர் அந்த பணத்தை எனக்காக சேர்த்து வச்சுட்டார். நான் விரும்புறதெல்லாம் நடந்துடுது, கேட்கிறதெல்லாம் கிடைச்சிடுது. அவளை பார்த்து கண் சிமிட்டி, இன்னும் சொன்னா பாக்குறதெல்லாம் படுத்துடுது. சி யூ நாட்டி என்று இடுப்பில் இடித்தாள். எனக்கு என்ன தேவைன்னு எனக்கே புரியல ரம்யா. தேவையான அளவுக்கு செக்ஸ் பார்த்தாச்சு. Nothing in it. தடைகள் இல்லாம ஒரு விஷயத்தை அடையிறதுல த்ரில்லே இல்ல.
உங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? என்ன? அன்பான ஒரு மனைவி. ஷிட், கிறுக்குத்தனமான உறவு இது. என்ன பாரு, don't you love me? Yes, ஆனா பக்கத்துல இருந்து பலர் அறிய பணிவிடை செய்ய முடியலையே. மறுபடியும் என்னை எரிச்சல் பண்ற. முதல்ல இந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் கழட்டி போடு. என்ன பணிவிடை? குளிக்கிறப்போ முதுகு தேய்ச்சி, கோட் போடுறப்போ டை கட்டி, புறப்படுறப்போ கிஸ் பண்ணி, தலை வலிக்கிறப்போ பிடிச்சு விட்டு, படுக்கிறப்போ பால் தந்து, you mean this? ஒவ்வொன்றுக்கும் ஒருத்திய வச்சுக்க முடியும் என்னால. ஒரு கயத்தை கட்டி ஒருத்தி அதுக்காக கொண்டு வர வேணாம். ஃபார் செக்ஸ் எல்லா மாநிலத்திலிருந்தும் சமைஞ்ச மறுநாள் புறப்பட்டு வர தயாரா இருக்காங்க. ரம்யா கூட தயாரா இருக்கா. தீபக், நான் அதுக்கு மட்டும்தானா? நமக்குள்ளே வேஷங்கள் வேணாம். உன் அழகு எனக்கு பிடிச்சிருக்கு. உன்கிட்ட என் எதிர்பார்ப்பு அது மட்டும்தான். ஒரு வித்தியாசம், மத்தவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு கொடுக்க, உன்கிட்ட மட்டும் கணக்கு பார்க்கறது இல்ல. ஏன்னா உங்களுக்கு என்ன முழுமையா பிடிச்சிருக்கு. உடம்பு மட்டும் இல்ல, என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதும் பிடிக்குது. என் கூட ஐஸ்கிரீம் சாப்பிடுறது பிடிக்குது. அப்படித்தானே? அப்படித்தான் நினைக்கிறேன். அப்போ இது காதல் இல்லையா? அந்த வார்த்தையெல்லாம் வேணாம், என்ன சிக்கல் பண்ணாதே. உன்னை எனக்கு உன் உடம்ப தவிரவும் பிடிக்குது. அது போதும். நான் இங்கேயே இறங்கிறேன். இந்த ஸ்டாப்ல தான் எனக்கு பஸ் ஏறணும். நிறுத்தியதும் இறங்கிக் கொண்டாள். நாளைக்கு பார்க்கலாம் என்றாள். நீச்சல் உடையிலா? போட்டு காண்பிச்சிட்டா போச்சு. தீபக் காரை கிளப்பி பதினைந்து நிமிடம் பயணித்து நிறுத்தினான். மார்பில் மின்னுகிற பித்தளையில் பேட்ஜ் அணிந்த காவல்காரன் கதவு திறந்துவிட உள்ளே நுழைந்து நேராய் நடந்தான். புதிய சிகரெட்டிற்கு உயிரூட்ட நின்று குனிகையில் இன்றைய ஸ்பெஷல் போர்டை பார்த்தான். Miss
Sample complete. Ready to continue?